உடம்புல நீர்ச்சத்து குறைவா இருக்கிறது, மன அழுத்தம், சாப்பாட்டில் போதிய நார்ச்சத்து இல்லாமல் இருக்கிறது, மோசமான உணவு பழக்க வழக்கம், அதிகமான காரத்தை சாப்பிட்றது, எண்ணெய் உணவுகளை அதிகமாக சாப்பிட்றது, இதெல்லாம் மலச்சிக்கலுக்கான காரணம். இந்த மலச்சிக்கலை ஆலிவ் ஆயில் மூலயமா குணப்படுத்த முடியும். அது எப்படின்னு இப்போ பா தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. தயிரோட ஆலிவ் ஆயிலை சேர்த்து இந்த மலச்சிக்கலை விரட்ட முடியும். தயிரில் நல்ல பாக்டீரியாக்கள் இருக்கு. இது குடல்ல பாக்டீரியாக்களை அதிகரித்து செரிமானத்தை சீராக்குது. ஆலிவ் ஆயிலில் உள்ள நல்ல கொழுப்புக்கள் குடல் இயக்கத்தை மேம்படுத்துது. இதை எப்படி தயார் பண்ணணும் அப்படின்னா, ஒரு சின்ன கப் தயிர் எடுத்துங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆலிவ் ஆயிலை சேர்த்து கலந்துக்குங்க. இதை ஒரு நாளைக்கு ரெண்டு முறை சாப்பிடணும். இப்படி செஞ்சால் மலச்சிக்கல் பிரச்சனை விரைவாக தீரும். இதுக்கு இன்னொரு வழியும் இருக்கு. எலுமிச்சையில் அமிலம் அதிகமாக இருக்கு. ஆலிவ் ஆயிலில் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் ஏராளமாக இருக்கு. இந்த ரெண்டையும் ஒன்றா எடுக்கும்போது குடல் வறட்சி அடைகிறது தடுக்கப்படுது. அதனால குடல் இயக்கம் சீராக நடைபெறுது. இதை எப்படி செய்யணும்னா, ஒரு டீஸ்பூன் எலுமிச்சை சாரோட ஒரு டீஸ்பூன் ஆலிவ் ஆயிலை சேர்த்து கலந்து நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி குடிக்கணும். அடிக்கடி மலச்சிக்கல் வந்ததுன்னா ஒரு டீஸ்பூன் ஆலிவ் ஆயிலை அப்படியே குடிக்கணும். இது காலையில் வெறும் வயிற்றுலையும் நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடியும் குடிக்கணும். இதை மாதிரி செஞ்சால் மலச்சிக்கல்லேருந்து உடனே நிவாரணம் கிடைக்கும். மேலும் இது போல பயனுள்ள மருத்துவ வீடியோக்களை பெற கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க.